வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. யார் தான் நம்மளுக்கு வந்து லெட்டர் எழுதுனது வச்சது ஒன்றும் தெரியலையே. நம்ம ஒரு லெட்டர் அனுப்பினோம், அதுக்கு முத்து வந்து கண்டுபிடிச்சிட்டானே, லோக்கல்லேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஆன்ட்டி வேறு மலேசியா போகணும் மலேசியா போகணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அங்கே யார் இருக்கா? யாரை போய் நான் காமிக்கிறது? யார் சொத்தை நான் வாங்குறது? எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போது வித்யா கேட்குறாங்க, ஏய் எதுவும் சாப்பிடுதியாடி அப்படிங்கிறாங்க. எதையாவது கொண்டு கொடு, நான் போய் சேர்ந்துடுறேன்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. பிறவென்ன, எங்கள் அத்தை மலேசியா போகணுங்கிறாங்க, மனோஜ் மலேசியா போகணுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. போயிட்டு வாங்கடி அப்படிங்கிறாங்க. ஆமாம், போயிட்டு வந்துட வேண்டியதான். அங்கே யார் இருக்கா? அவங்க சும்மியா மலேசியா போகணுங்கிறாங்க. நான் மலேசியாவில் உள்ள பொண்ணு, நான் பெரிய பணக்காரனுடைய மகா, எங்கள் அப்பா போய் சேர்ந்துட்டார், அவர் மேலே உள்ள இப்போ புகார் வந்து தூர போயிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தையும் சொத்தையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே பில்டப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ என்னென்னா யார் லெட்டர் போட்டது என்ன விவரம் ஒன்றும் புரியலை. ஒருவேளை தினேஷ் தான் இந்த மாதிரி வேலை பார்த்துருப்பானா, இல்லை முத்து தான் இந்த மாதிரி வேலை பார்க்கானா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வித்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு கடுதாசி வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிற, முத்துக்கு மலேசியாவில் யார் தெரியும் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏய் எனக்கு இப்போ தாண்டி நினைவு வருது, ரெண்டு மலேசியா தம்பதிகளை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருந்தான், அவங்க மூலமாக பண்ணியிருப்பானோ அப்படிங்கிறாங்க. ஆமாடி வாய்ப்பு இருக்குடி, ஏற்கனவே முத்துக்கும் மீனாவுக்கும் உன் மேலே பயங்கர டவுட்டு, அதனால் அவங்க பண்ண வேலையாக கூட இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இது அவங்க தான் பண்ணாங்கன்னு உனக்கு எப்படி நீ சொல்லுவ உங்கள் வீட்டில் அப்படிங்கிறாங்க. அதாண்டி எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் முத்து செல்லை மறுபடியும் நம்ம எடுத்துட்டோம்னா பண்ணிடலாம், ஏன்னா எங்கேருந்து கால் போயிருக்கு வச்சுருக்குன்னு சொல்லி நம்ம அதை பார்த்துடலாம்ல அப்படிங்கிறாங்க. நல்லா இருப்ப தாயே, ஏற்கனவே முத்து செல்லை எடுத்து செல்லு இல்லாமல் அவங்க ரொம்ப சங்கடப்பட்டாங்க. அது போக அந்த சத்யா பையன் தேவையில்லாமல் மாட்டி அவங்க வீட்டில் உள்ள நகை பணத்தெல்லாம் இழந்து நின்றாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு, வேண்டாம் ரோஹிணி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நீ முத்து செல்லை எப்படியாவது வாங்குற அப்படிங்கிறாங்க. எம்மா அந்த கதைக்கு நான் மட்டும் வரலை, நீ ஒரே வீட்டில் தானே இருக்க, முத்து செல்லை நீ எடு, எடுக்காமல் போ, அது உன் சௌரியம் அப்படின்னுட்டு இருக்கும்போது ரோஹிணியோட அம்மா கால் பண்ணுறாங்க. கல்யாணி எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. வித்யா வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. வித்யா வீட்டில் இருக்கிறவங்க இங்கே வரலாம்ல, ஏன் இங்கே வரமாட்ற ஒழுங்கா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நீ ஒழுங்காகவே வரமாட்ற போக மாட்ற, ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி அப்பா ஃபோட்டோ வாங்கினே உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டியா அப்படிங்கிறாங்க. மறந்துட்டேம்மா, வீட்டில் தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. எந்த வீட்டில் வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. வித்யா வீட்டிலே வச்சுட்டு போயிட்டேம்மா, இன்றைக்கி எட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிடி அதான் கேட்டேன், உங்கள் அப்பா ஃபோட்டோ வந்து வேறு யாரும் கேட்டுறல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அப்பா பெரிய ஆள், அவர் எல்லாருக்கும் தெரியும் பாரு, நம்ம கிராமத்தில் வேணால் சுற்றி பற்றி தெரியும், பூரா கடை வாங்கி வச்சுருப்பார், மற்றபடி எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வித்யா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் அம்மா சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோ எட்டு போ, அன்றைக்கி வச்சுட்டு போயிட்டேன், எனக்கு அன்றைக்கி தூக்கமே வரல, உங்கள் அப்பா தான் வந்து பேயாக வந்து என்னைய வந்து தூங்க விட மாட்டேங்கிறாருன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஏய் அவர்லாம் வந்து பேயோட வந்தாலும் கடன் தாண்டி கேட்பார் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. என் வாழ்க்கையே சிரிப்பு மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு போனோம் அப்படின்னா மலேசியாவுக்கு போகணும், அதுக்கு பைசா ரெடி பண்ணிட்டியாம்மா, எல்லாருக்கும் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டியாம்மா, அப்படி இப்படிம்பாங்க எங்கள் ஆண்டி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. போய் இந்த ஃபோட்டோவை கொண்டு செவுத்துல மாட்டுதாங்க, மாற்றி மாலைலாம் போடுறாங்க. போட்டு ரொம்பவே அழுத மாதிரி சீனை போடுறாங்க. எனக்கு எங்கள் அப்பா நினவாகவே இருக்குது ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. அவர் இருந்த ஊரில் அவர் போய் சேர்ந்த ஊருக்கு நான் போக விருப்பமே இல்லை, நீங்கள் தான் கூப்பிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கும் விருப்பம் இல்லை தான், ஆனால் உன் சொத்தை வந்து ஒரு மாதத்துல நீ வாங்கலைன்னா உங்கள் சித்தி வந்து சர்க்காருக்கு கொடுத்துருவேன் வச்சிருவேன்னு சொல்லி லெட்ரு போட்டிருக்கு, அப்படிங்கிறது சரி வராதுல்லம்மா. ஒன்று நீ சாப்பிடணும், இல்லை உங்கள் சித்தி சாப்பிடணும். உங்கள் சித்திக்கும் மக்க கிடையாது. அப்படிங்கும்போது நீ தானம்மா அதுக்கு ஒட்டுமொத்த ஆள், அதனால் அந்த சொத்தை அனுபவிக்க முழு பவரும் உனக்கு தான் இருக்குது. அதனால் நீ வந்து என்ன செய், அங்கே போகிறதுக்குள்ள வேலையை பார்த்தியா எப்படி அப்படிங்கிறாங்க. ஆண்டி எல்லா வேலையும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அங்கே போகணுன்னா எவ்வளோம்மா செலவாகும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னாலும் ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபான்னா அந்த மாதிரி ஆயிரும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்று செய்வோம்மா, என் செயினை வேணால் விற்றுருவோம், உங்கள் சொத்து தான் நமக்கு வரப்போதே, என்கிட்ட ஒரு 40 பவுன் நகை இருக்குது, 40 பவுன் நகை விற்றா எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆஹா, இந்த ஆண்டி போகிறதுக்குள்ளே வேலையை தான் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சம்மந்தி ரொம்ப அழகாக தான் இருக்காங்க, அவங்கள பார்க்கும்போதே பயங்கர ராயலாக இருக்க மாதிரி பணக்காரங்க மாதிரியே தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி பார்க்குறாங்க. ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுக்கிட்டு ஓடின மனுஷன் எங்கள் ஐயா, அதுபோக கடனுக்காக என்னை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் இவரை பார்க்க பணக்காரன் மாதிரி தெரியுதா, தலையெழுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா அப்படியே பார்க்குறாங்க. இந்த ஃபோட்டோவை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி முத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மீனா நான் மொட்டை மாடியில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. எப்போங்க வந்தீங்க அப்படிங்கிறாங்க. மீனா இப்போ தான் வந்தேன், என் துணிமணிலாம் நீ சோப்பு போட்டு போட்டது ஞாபகம் வந்துச்சு, வந்தேன் லைட்டாக மழை தூத்திக்கிட்டு இருந்துச்சு டபார்னு, சரி ரைட்டு அதை எட்டு வந்துடுமோன்னு எட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த ஃபோட்டோவை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. யாரும் மீனா, யார் ஃபோட்டோ அது, மாலை போட்டு வச்சுருக்கு அப்படிங்கிறாங்க. ரோஹிணியோட அப்பாவா அப்படிங்கிறாங்க. இது ரோஹிணியோட அப்பாவா மீனா, அந்த ஃபோட்டோவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க எனக்கு அந்த நினப்பாக தான் இருக்குது, எங்கேயோ அந்த ஃபோட்டோவை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனால் எங்கேன்னு தான் சரியாக தெரில, எனக்கும் தெரிலங்க, ஆனால் ரொம்ப நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா அது என்னென்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை வேலைக்கு போயிட்டு லேட்டாக வராங்க. அப்போ முத்து கேட்குறாங்க, ஏப்பா இவ்வளோ நேரம் கழிச்சு வரணுமாப்பா அப்படிங்கிறாங்க. டேய் அதை ஏன்டா கேட்க, நாளைக்கு வந்து அந்த ஸ்கூலில் ஆண்டு விழாடா அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா உனக்கு நாளைக்கு வேலை உண்டா அப்படிங்கிறாங்க. டேய் வேலை கிடையாது தான், என்னைய கூப்பிடுதாங்க, ஆனால் என்னால் போக முடியாது போலுக்கு, எனக்கு ஒரே இருமலாக இருக்குது, நான் அங்கே போய் நின்று தான் சரி வராது, ஆனால் வந்து அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நான் தான் பார்த்து எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் ஸ்கூல் ஓனரும் கஸ்டமரும் சொன்னார். அதான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில அப்படிங்கிறாங்க. அப்போது என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வேணா போகட்டுமாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி முழிக்கிறாங்க. நாளைக்கு ஆண்டு விழான்னா கிறிஷும் போவான் இவனும் போனால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து நீ என்ன படிச்சிருக்கியா சீதை, நான் சார்கிட்ட பேசிக்கிறேன், நான் வரலன்னு சொல்லிட்டு வேறு யாராவது ஏற்பாடு பண்ணதுக்கு பார்ப்போம், நானும் போக முடியாது அப்படிங்கிறாங்க. ரோகிணி சிரிக்கிறாங்க. ரைட்டு, கிறிஷுக்கு நாளைக்கு ஆண்டு விழா, ஆண்டு விழாவுக்கு அவங்க கூட போனால் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்காங்க. அப்போ தான் நினைவு வருது, ஆண்டு விழாவுக்கு நீ கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு ரோகிணியோட பையன் சொன்னதும் ரோகிணியோட அம்மா சொன்னதும் நினைவு வருது. சரி ரைட்டு நாளைக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்காங்க. அன்னைக்கு பொழுது கழியுது, காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே ரோகிணி வந்து நான் பார்லர் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே விஜயா மலேசியா போகிறதுக்கு பணம் இல்லாமல் தான் ரோகிணியும் மனோஜும் புறப்படாமல் இருக்காங்க. அவங்களுக்கும் ஏகப்பட்ட கடன் இருக்குது, நம்ம பேசாமல் இந்த நகையை விற்றுருவோம் அப்படின்னு சொல்லி பார்வதிகிட்ட போய் சொல்லுதாங்க. பார்வதி என் 40 பவுன் நகையை விற்றுற வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. விஜயா நீ கழுத்தில் வெறுங்கழுத்தாக இருந்தால் நல்லா இருக்காது, உங்கள்கிட்ட நடனம் படிக்க வரவங்க வைக்கிறவங்களாம் உன்னை வந்து கெத்தாக பெரிய இடத்த ஆளாக பார்க்காங்க, உன் கழுத்தில் நகை இல்லைன்னா சரி வராது அப்படிங்கிறாங்க. எனக்கும் புரியுது பார்வதி, ஆனால் வந்து மலேசியா போகணுன்னா பணம் வேணும், பணம் இல்லாமல் தான் ரோகிணியும் மனோஜும் அங்கே போக முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. கடன்காரங்க வேறு கடன் வேணும் கடன் வேணும்னு வீடு கடன் பணத்தை திருப்பி தாங்கன்னு கேட்டுட்டு வந்துட்டு கிடக்காங்க. இவங்க ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்காங்க. நான் இந்த நகையை பார்த்தோம்னா ரோகிணிக்கும் மனோஜுக்கும் வரக்கூடிய பல கோடி ரூபா பணம் வந்து வம்பாக போயிடும், அதனால் கண்டிப்பாக நான் வந்து இது செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரி எதனாலும் யோசிச்சுக்கா அப்படிங்கிற, யோசிக்கலாம் ஒன்றும் இல்லை வா அப்படின்னு சொல்லி நகை கடையில் போய் கேட்காங்க. அப்போ இதை விற்றா எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க கொஞ்சம் குறைஞ்ச தொகை சொல்லுதாங்க. 2-3 கடைக்கு போகிறாங்க. ஏங்க நகை விலை கூடிட்டுங்காங்க, நீங்கள் குறைச்சி குறைச்சி தரேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை நீங்கள் வாங்கும் போது தான் விலை கூட, கொடுக்கும்போது குறைய தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்கே ரோகிணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. என்னடி காலையிலே வந்திருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா இன்னைக்கு கிறிஸுக்கு ஆண்டு விழா தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டு விழா தான் அப்படிங்கிறாங்க. சரி நானும் வரேம்மா அப்படிங்கிறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. சரிடி உன் மாமனார் எதுவும் வரமாட்டாரா அப்படிங்கிறாங்க. அவருக்கு இருமல் அப்படின்னாரு, அவர் இன்றைக்கி வரமாட்டார், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கும்போது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அங்கே ஆண்டு விழா ஏற்பாடெலாம் நடக்குது. அப்போ அண்ணாமலைக்கு மறுபடியும் ஓனர் ஃபோன் அடிக்காங்க. ஐயா இருமல் சரியாயிட்டா அப்படிங்கிறாங்க. சரியாகலை, என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயா யாராவது ஒரு படித்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அனுப்பிவிடுங்க, அந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் பேரை வேற பார்த்து கொடுக்குறது தான், யார் ஃபஸ்ட் ரேங்கு செகண்ட் ரேங்கு என்னென்ன போட்டியில் என்னென்ன ஜெயித்தாங்க அதை வந்து இங்கிலீஷில் தான் டைப் பண்ணியிருக்கு, அதை படிக்க தெரிஞ்சாலும் கொஞ்சம் இருந்தால் அனுப்புங்க அப்படிங்கும்போது ரவிக்கு கால் பண்ணுறாங்க. ரவி அப்பா எனக்கு வாய்ப்பு இல்லைப்பா, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஆளே இல்லைப்பா, நான் தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் என்னடா பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்பா நான் வந்து பேங்க் வந்திருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. பேங்க் வந்திருக்கியோ, சரி ரைட்டு, எந்த இடத்துல இருக்க பேங்கு அப்படிங்கிறாங்க. அப்பா அம்பத்தூர் பக்கத்தில் இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அம்பத்தூரில் நான் வேலை பார்க்கல ஸ்கூல் வரையும் போய்ட்டு வந்துடுறியா அப்படிங்கிறாங்க. எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. ஆண்டு விழாவில் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அது முடியாது அப்படிங்கிறாங்க. டேய் எனக்கு இருமல் மாதிரி இருக்குது, 4 பேர் இடத்துல அப்படி இருந்தால் நல்லா இருக்காது, நான் வேணால் ஒரு மாஸ்க்கு போட்டு நீ வர்றது வரைக்கும் அங்கே உன் கடையில் போய் இருக்கேன், நீ அந்த சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வந்துடு அப்படிங்கிறாங்க. சரிப்பா நான் போய் அங்கே பிரின்ஸிபாலை பார்க்க உங்கள் பேரை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ஸ்கூலுக்கு போகிறாரு. சார் வணக்கம், நான் அண்ணாமலை பையன் அப்படிங்கிறாங்க. அப்படியா தம்பி, உங்கள் அப்பா பேசுனாங்க, நீங்கள் ஆண்டு விழாவுக்கு சர்டிஃபிகேட்லாம் எடுத்து கொடுக்குற வேலையை பாருங்கள், சர்டிஃபிகேட் பூரா அதில் இருக்குது, அதை வரிசையாக எடுத்து அடுக்கிருங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் வரிசையாக எடுத்து அடுக்குறாங்க. இங்கே ரோஹிணி அந்த ஸ்கூலுக்கு வந்துருந்தாங்க. வந்துட்டு Krish வந்து என் கிளாஸை வந்து பாருமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. கிளாஸை காமிக்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. ரோஹிணியும் அவங்க பாட்டியும் ரோஹிணியும் அவங்க அம்மாவும் வந்துட்டு அங்கங்கே சுற்றி பார்க்குறாங்க. கிறிஷுக்கு பயங்கர சந்தோஷம். ஏம்மா எல்லா ஆண்டு விழாவுக்கும் பாட்டி தான் வருவாங்க, நீ இந்த ஆண்டு விழாவுக்கு வந்திருக்கம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால் இந்த ஸ்கூல்லேயே நான் படிக்கிறேன் என்னம்மா அப்படிங்கிறாங்க. சரிடா, புதன்கிழமை மட்டும் அம்மா லீவ் போட சொல்லுதுங்க, அங்கே உனக்கு எதுக்கும் வருத்தம் இல்லையே அப்படிங்கிறாங்க. அம்மா நீ சொன்னால் நான் வந்து லீவ் போட்டுருந்தேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சரி Krish, இப்படியே நீ இருந்தால் நல்ல பையனாக இருந்தால் ரொம்ப நல்லது தான் அப்படிங்கிறாங்க. அப்போ மைக்கில் சொல்கிறாங்க, ஆண்டு விழாவுக்கு வந்து இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, சீஃப் கெஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, அதனால் வந்த பெற்றோர்கள் பையங்கள்லாம் வந்து உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அப்போது சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க எல்லாருமே மாஸ்க்கு போட்டு உட்காருங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் மாஸ்க் கொடுத்துட்றாங்க. மனோஜும் மாஸ்க்கு போட்டு வந்து மேடையில் உட்காந்துருக்குறாங்க. மனோஜ் தான் உட்காந்துருக்காருன்னு ரோஹிணிக்கும் தெரியாது. ரோஹிணி பின்னாடி இருக்கிறாங்க, உத்து பார்க்கல. ரோஹிணி எங்கே இருக்காங்கன்னு இவங்களும் உத்து பார்க்கல. இப்படியா இருக்குது. எல்லோரும் வரிசையாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் Krish அப்படிங்கிறாங்க. அவங்க பெற்றோர் வாங்க, அவர் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க, அவங்க அம்மாவும் அவங்க பாட்டியும் வந்திருக்காங்கன்னு பதிவு பண்ணியிருக்காங்க, அவங்க 3 பேரும் மேடைக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் யாருன்னே பார்க்காம சர்டிஃபிகேட் எடுத்து பார்க்குறாரு. Krish எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மேடைக்கு ரோகிணியும் ரோகிணியோட அம்மாவும் கிறிஷை கூப்பிட்டு வர்றாங்க. இதை பார்த்த மனோஜ் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. இவங்கள பார்த்துட்டு, நீங்கள் தான் ரோகிணியா, நீங்கள் தான் வந்து கிறிஷோட அம்மாவா அப்படிங்கிறாங்க. அம்மா நான் தான் கிறிஷோட அம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துக்கிட்டே மனோஜ் கொடுத்துக்கிட்டே இப்படி மாஸ்க்கை கலத்துறாரு. அதை பார்த்தோன்னே ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில், மனோஜினுடைய நிலை என்னவாகும் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.